பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்காஸ் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் இருபத்தி நான்கு, இறை வசனங்கள் பதிமூன்று முதல் முப்பத்தி ஐந்து முடிய. வாரத்தின் முதல் நாள் சீடர்களுள் இருவர் எருசலேமிலிருந்து ஏறத்தாழ பதினொரு கிலோ மீட்டர் தொலைவிலுள்ள ஓர் ஊருக்குச் சென்று கொண்டிருந்தனர். அவ்வூரின் பெயர் எம்மாவு. அவர்கள் இந்நிகழ்ச்சிகள் அனைத்தையும் குறித்து ஒருவரோடு ஒருவர் உரையாடிக்கொண்டே சென்றார்கள். இப்படி அவர்கள் உரையாடிக்கொண்டும் வினவிக் கொண்டும் சென்றபொழுது இயேசு நெருங்கிவந்து அவர்களோடு நடந்து சென்றார். ஆனால் அவர்கள் யார் என்று அறிந்து உணராதவாறு அவர்கள் கண் மறைக்கப்பட்டிருந்தன. அவர் அவர்களை நோக்கி, வழிநெடுகிலும் நீங்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொண்டிருப்பதென்ன என்று கேட்டார். அவர்கள் முகவாட்டத்தோடு நின்றார்கள். அவர்களுள் கிளயோப்பா என்னும் பெயருடைய ஒருவர் அவரிடம் மறுமொழியாக, எருசலேமில் தங்கியிருப்பவர்களுள் உமக்கு மட்டும்தான் இந்நாட்களில் நிகழ்ந்தவை தெரியாதோ என்றார். அதற்கு அவர் அவர்களிடம், என்ன நிகழ்ந்தது என்று கேட்டார். அவர்கள் அவரிடம், நாசரேத்தூர் இயேசுவைப் பற்றியே பற்றித்தான் பேசுகின்றோம். அவர் கடவுளுக்கும் மக்கள் எல்லோருக்கும் முன்பாக சொல்லிலும் செயலிலும் வல்ல இறைவாக்கினராகத் திகழ்ந்தார். அவர் இஸ்ரயேலரை மீட்கப் போகிறார் என்று நாங்கள் எதிர்பார்த்து இருந்தோம். ஆனால் தலைமைக் குருக்களும் ஆட்சியாளர்களும் அவருக்கு மரண தண்டனை விடுவித்துச் சிலுவையில் அறைந்தார்கள். இவையெல்லாம் நிகழ்ந்து இன்றோடு மூன்று நாட்கள் ஆகின்றன. ஆனால் இன்று எங்களைச் சேர்ந்த பெண்கள் சிலர் எங்களை மலைப்புக்குள்ளாக்கினர். அவர்கள் விடியற்காலையில் கல்லறைக்குச் சென்றார்கள். அவர்கள் அவருடைய உடலைக் காணாது திரும்பி வந்து வானதூதரைக் கண்டதாகவும் இயேசு உயிரோடு இருக்கிறார் என்று அவர்கள் கூறியதாகவும் சொன்னார்கள். எங்களோடு இருந்தவர்கள் சிலரும் கல்லறைக்குச் சென்று அப்பெண்கள் சொன்னவாறே இருக்கக் கண்டார்கள். ஆனால் அவர்கள் இயேசுவைக் காணவில்லை என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, அறிவிலிகளே, இறைவாக்கினர்கள் உரைத்த யாவற்றையும் நம்ப இயலாத உள்ளத்தினரே, மெசியா தாம் மாட்சியடைவதற்கு முன் துன்பங்கள் பல பட துன்பங்களைப் படவேண்டுமல்லவா என்றார். மேலும் மோசே முதல் இறைவாக்கினர் வரை அவரின் நூல்களில் தம்மைக் குறித்து எழுதப்பட்ட யாவற்றையும் அவர் அவர்களுக்கு விளக்கினார். அவர்கள் தாங்கள் போக வேண்டிய ஊரை நெருங்கி வந்தார்கள். அவரோ அதற்கு அப்பால் போகின்றவரைப் போலக் காட்டிக் கொண்டார்கள்.
அவர்கள் அவரிடம், எங்களோடு தங்கும், ஏனெனில் மாலை நேரம் ஆயிற்று, பொழுதும் போயிற்று என்று கூறிக் கட்டாயப்படுத்தி அவரை இணங்க வைத்தார்கள். அவர் அங்குத் தங்குமாறு அவர்களோடு சென்றார். அவர்களோடு அவர் பந்தியில் அமர்ந்தபொழுது அப்பத்தை எடுத்துக் கடவுளுக்குப் கடவுளைப் போற்றிப் பிட்டு அவர்களுக்குக் கொடுத்தார். அப்பொழுது அவர்கள் கண்கள் திறந்தன. அவர்களும் அவரை அடையாளம் கண்டுகொண்டனர். உடனே அவர் அவர்களிடமிருந்து மறைந்து போனார். அப்பொழுது அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, வழியிலேயே அவர் நம்மோடு பேசி மறைநூலை விளக்கும் பொழுது நம் உள்ளம் பற்றி எரியவில்லையா? என்று பேசிக் கொண்டனர். அந்நேரமே அவர்கள் புறப்பட்டு எருசலேம் எருசலேமுக்குத் திரும்பிப் போனார்கள். அங்கே பதினொருவரையும் அவர்களோடு இருந்தவர்களையும் இருந்தவர்களும் குழுமியிருக்கக் கண்டார்கள். அங்கிருந்தவர்கள், ஆண்டவர் உண்மையாகவே உயிருடன் எழுப்பப்பட்டார். அவர் சீமோனுக்குத் தோற்றம் அளித்துள்ளார் என்று சொன்னார்கள். அவர்கள் வழியில் நிகழ்ந்தவற்றையும் அவர் அப்பத்தைப் பிட்டுக் கொடுக்கும்பொழுது அவரைக் கண்டுணர்ந்து கொண்டதையும் அங்கிருந்தவர்களுக்கு எடுத்துரைத்தார்கள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்குப் புகழ். அன்பு இயேசுவே, நாங்களும் பல நேரங்களில் எம்மாவுசுக்கு பயணம் செய்கின்ற சீடர்களைப் போல நம்பிக்கையற்றும் பல குழப்பத்துடனும் பயணிக்கின்றோம். எங்களுடைய நம்பிக்கையை உம்மேல் வைக்கக்கூடிய அருளை தாரும். எங்கள் குழப்பங்களையும் மன வேதனைகளையும் நீக்கி அருளும். உமது திரு இரத்தத்தால் கழுவியருளும். தூய ஆவியால் நிரப்பியருளும். ஆமேன்.